ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை அமைதியானதுதான். உன்னுடைய மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அந்த வழிமுறைகளை நீ பின்பற்றி வா. உன் வாழ்வில் பல நிம்மதிகள் கிடைக்கும், பல சந்தோஷங்கள் கிடைக்கும். நல்ல வசந்த காலங்கள் உன்னை தேடி வரும். தானாக வருவதை நீயே கெடுத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நீயே அமைதியற்றதாக ஆக்கிவிடாதே. நான் சொல்லும்படி என் வாக்குப்படி நடந்து கொள். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகளை ஏதும் கிடையாது. அதை முதலில் நீ நம்பு. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து தான் கிடைக்கிறது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு எதுவும் செய்யாமல் இருங்கள். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செய்யப்படும் போதுதான் செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை விரைவாகவே அடைய முடியும். எந்த ஒரு தடையுமின்றி விரைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். எப்போது எல்லாம் இறைவன் செயலென நீங்கள் உணர்கிறீரோ அப்போதுதான் நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும் உன்னுடைய வாழ்வில். உறவினரே ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மம்தான் மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி என்பது வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால்தான். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன் உள்ளே தான் இருக்கிறது. அதனை நீ வெளியே தேடாதே, அதை உனக்குள்ளேயே தேடு. எங்கே எங்கே இருக்கிறது என்று அந்த ஆனந்தம் என்று நீ தேடிக்கொண்டே இரு. அது உன் கைக்கு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு இல்லாத இடத்தில் வெளியே சென்று தேடாதே. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நம்பிக்கையோடு செய். அதில் நீ நிச்சயமாகவே வெற்றி பெறுவாய். என்னுடைய அனுகிரகம் முழுவதுமாகவே உனக்கு இருக்கும். என்னுடைய துணை எப்போதுமே இருக்கும். நீ நன்றாக இருப்பாய், நல்ல நிலையை அடைவாய். நம்பிக்கையோடு செயல்படு. அப்பா உனக்காக என்றுமே இருப்பேன். நீ என் மீது நம்பிக்கை கொண்டால் உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனது கர்ம பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சன்னியாயத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவது போன்று உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் எரிக்கப்பட்டு சாம்பலாகிவிடும். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு துணையாக அப்பா நான் இருக்கிறேன்.
எல்லோரும் கேட்பது சந்தோஷத்தையும் மன அமைதியையும் நிம்மதியான வாழ்க்கையும் தான். சந்தோஷம் என்பது ஒரு தொடர் பயணம். எது அமைதியுடையதோ அதுவே செல்வம். எதை அனுபவிக்கும் போது குற்றமற்ற ஒரு மனநிலையில் இருக்கின்றோமோ அதுவே நமக்கு உயர்வு. நீங்கள் ஒரு சந்தோஷமான நபர் என்று நினைக்கிறீர்களா? ஆம் என்றால் எது உங்களை சந்தோஷப்படுத்துகிறது? உங்கள் குடும்பமா, வேலையா, அல்லது மத நம்பிக்கையா, அல்லது உங்கள் வங்கியில் இருக்கும் இருப்பு தொகையா? குறிப்பிட்ட ஒரு லட்சியத்தை அடையும் போது அல்லது ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்கும் போது நிறைய பேருடைய மனதில் சந்தோஷ அலைகள் பொங்கி எழுகின்றன. ஆனால் அந்த சந்தோஷ அலைகள் எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்கின்றன? பெரும்பாலும் கொஞ்ச நேரத்துக்குத்தானே, அல்லது கொஞ்ச நாட்களுக்கு தானே. அப்போ சந்தோஷ பாதையில் நிரந்தரமாக செல்ல என்னென்ன நெறிமுறைகளை நமக்கு உதவும் என்று உங்களுக்கு தெரியுமா? மன திருப்தியும் தாராள குணமும் உடல் ஆரோக்கியமும் மன உறுதியும் அன்பும் மன்னிப்பும் வாழ்க்கையில் ஒரு நோக்கம், நம்பிக்கை, இவைகள் மட்டுமே இவைகள் மட்டுமே வேண்டும். சந்தோஷம் என்பது நல்லபடியாக வாழ்கின்றோம், எனக்கு எந்த குறையுமே இல்லை, இப்படியே கடைசி வரை வாழ்வோம் என்ற மனநிலை மன திருப்தியோடு இருப்பது. ஆகவே சந்தோஷம் என்பது ஒரு தொடர் பயணம், அதற்கு ஒரு முடிவே இல்லை. நாம் ஆனந்தமாகவே வாழலாம். பூமியில் வசிப்பதற்கு பெரிய முயற்சியோ நம்பிக்கையோ துணிச்சலோ நமக்கு தேவையில்லை. ஏனெனில் நம் பூமி எவ்வித பாகுபாடும் இன்றி அனைவருக்குமே இடம் கொடுக்கும். ஆனால் இந்த பூமியில் வாழத்தான் நாம் பெரும் முயற்சி மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் தான் முடிவு செய்ய வேண்டும், நாம் வசிக்க பிறந்தோமா அல்லது வாழ பிறந்தோமா என்று. நீயே முடிவு செய்து கொள். நல்வு வாழ்வு வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த பின் நாம் செய்ய வேண்டியது ஒரு சிறு விஷயம்தான், ஒரு சிறு மாற்றம்தான். அத்தகைய மாற்றம் நம்மில் இருந்தும் நம் அன்றாட செயல்களில் இருந்தும் ஆரம்பமாக வேண்டும். மாற்றங்களை விரும்பாத எவரும் மகத்தான வாழ்வு வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. மாறாத மாற விரும்பாத எந்த உயிரினமும் அதன் சந்ததியை பூமியில் விட்டுச் செல்வதில்லை. இதை நம்பினால் பூமியில் இனிய வாழ்வு வாழலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நிமிடமும், ஏன் ஒவ்வொரு நொடியும் எஞ்சியுள்ள வாழ்வை ஆனந்தமாய் வாழ முடிவெடுக்கும் சக்தி நம் ஒவ்வொருவரிடமே உண்டு என்பதை நாம் தான் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏன் ஒரு சிலருக்கு தொட்டதெல்லாம் துலங்குகிறது? ஏன் ஒரு சிலருக்கு தொட்டதெல்லாம் சுடுகிறது? ஏன் ஒரு சிலருக்கு தொட்டதெல்லாம் தொலைந்தே போகிறது? இப்போது இதற்கு காரணம் உங்களால் கூற முடியுமா? கண்டிப்பாக இப்போது இதற்கு காரணம் உங்களால் சொல்ல முடியும். நீங்கள் யூகிப்பது முற்றிலும் சரியே. ஆம், எல்லாவற்றிற்கும் காரணம் நம்முடைய எண்ணங்களே.
எதை நாம் விரும்பி நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நாம் நினைக்கும் அனைத்தையும் நடத்தி கொடுக்கும் சக்தி நம்முடைய மனதிற்கு உண்டு, நம்முடைய ஆழ் மனதிற்கு உண்டு. நாம் நாள் முழுவதும் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றோமோ அதுவாகவே நாம் ஆகிறோம். காரணம் நம்முடைய ஆழ்மனம். நாம் விரும்பிய அனைத்தையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து வைக்கும் ஒரு விசுவாசமுள்ள வேலையால்தான் நம்முடைய ஆழ்மனம். நாம் விரும்பியதை அடைய ஒரே வழி நம் எண்ணங்களை சீர் செய்வதுதான். அந்த எண்ணங்களுக்கு உருவம் கொடுப்பதுதான். ஏனெனில் அந்த ஆழ் மனதிற்கு வார்த்தைகள் தெரியாது. நல்லது எது கெட்டது என்று என்று பிரித்து பார்க்க தெரியாது. எண்ணத்தை வலிமைப்படுத்துவதுதான் ஆழ் மனதை வசியப்படுத்த ஒரே வழி. ஓர் எண்ணத்தை மனதில் விதைத்து அதை அனுதினமும் நினைத்து அந்த எண்ணத்தை நம் ஐம்புலன்களாலும் உணர்ந்து வாழ்ந்தால் அந்த எண்ணம் வண்ணமாவது திண்ணம். பொறுமையை விட யாருக்கும் மிக பலமான ஒன்று கிடைக்க முடியாது. பொறுமையாக இரு. எல்லாவற்றிற்குமே ஒரு நேர காலம் என்று இருக்கும். எது எப்போது எந்த நிமிடம் உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக உன் கையில் வந்து கிடைக்கும். அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து ஒவ்வொரு நாளையும் நீ துவங்கு. இறைவனை துதித்து அந்த நாளை துவங்கு. இறைவனின் அனுகிரகத்தோடு அந்த நாளை முடித்துப்பார். எல்லாமே உனக்கு வெற்றியாகவே அமையும். உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் சொல்களும் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் நீ என்னை தேட வேண்டிய அவசியமே கிடையாது. நானே உன் முன்னால் வந்து நிற்பேன். உனக்கு வேண்டியதை நானே செய்து முடிப்பேன். என்னுடைய எண்ணம் உன்னுடைய நல்வாழ்வுக்காக மட்டுமே இருக்கும். நீ நன்றாகவே இருப்பாய். நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்க்கை நல்லபடியாகவே இருக்கும்.
எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னன் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய். இனிமேல் நீ சந்திக்கும் வெற்றி கொண்ட அனைத்தும் நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் அனைத்தையும் தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் நீ பார்த்த சில விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு மட்டும் என்று நீ விடும் கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. இந்த யுத்த காலத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுத பாணியாக நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாபாரதத்தில் நிகழ்ந்தது. கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றியது தெரிய வந்தது. அதை போலத்தான் உனக்கும் வாழ்க்கையின் களம். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய். நான் இருக்கையில் நீ எதற்காகவும் பயப்படாதே.
வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசித்துள்ளார்கள் என்று நினை. அவர்கள் உன்னை காயப்படுத்தினால், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த காலத்திலிருந்து யாரும் தப்புவதில்லை. எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை நிமிர்ந்து இருக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து விடு. நீ நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உன மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும்போது எல்லாம் சுபமாக நடக்கும் என நினை. நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என எப்போதும் நினைக்காதே. என் சொற்படி நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் உன்னை காப்பாற்றுவேன். நேரம் வரும்போது மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நான் சொன்னதை மனதில் வைத்து பயிற்சி செய்.
பொறாமையை விட்டுடு. பொறாமையாலதான் உனக்கு வரக்கூடிய நல்லதும் நடக்காம போகுது. நீ நல்லது நடக்கணும்னு நினைச்சினா இந்த எண்ணத்தை முதல்ல விடு சாமி. ஆனா சாமி, உன்னை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கணும். உலகுல எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது. அவருடைய கர்ம வினைகளின் படிதான் அது வேறுபடும். அதே சமயம் உனக்கு நடக்க இருக்கிற நல்லதையும் யாராலும் தடுக்க முடியாது சாமி. இவ்வுலகுல நிறைய பேரு உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இருப்பதை பார்த்து நீ சந்தோஷமா வாழ சாமி. உனக்கு எல்லா நலமும் கிட்டும். நான் சொல்றேன், உன் அப்பா நான் சொல்றேன், நாமும் பாக்கியசாலிகள், நாமும் நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சியும் மேற்கொள்ளுவோம் என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்துக்கொள்ளு சாமி. எதையாவது ஒன்று இழந்தாதான் அதை விட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்றது மட்டும் காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டித்தரும் சாமி. அதுக்காக நீ வருந்தாத, அது உன்னோட நல்லதுக்கு தான் என்பதை நீ நம்பு. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு அப்பா நான் இருக்கேன்னு எல்லாம் நல்லதே நடக்கும் சாமி. என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரிப்பதற்கும் வேறு எதையும் நினைக்காம என்னைய துதிப்போருக்கும் என் வாழ்க்கையையும் என்னுடைய லீலைகளை மட்டுமே மனதில் நிறுத்துவோருக்கும் இப்படி என்னை மட்டுமே தானாக ஆக்கிக் கொள்வோருக்கும் உலகியலின் இருப்பும் உணர்தலும் நீடிக்குமா என்ன? இத்தகைய உயர்ந்த பக்தர்களை மரணம் என்னும் கோர பிடியிலிருந்து கூட நான் லாவகமா பிரித்து எடுத்துருவேன்.
நம் பக்தர்களிடம் நான் அடிக்கடி சொல்வது இதுதான். எவன் என்ன தன் வாழ்க்கை முடியும் தருவாயில் நினைக்கிறானோ அவன் உண்மையில் என்னிடமே வருவான்னு. சாமி, நீ செஞ்ச நல்வினைகள் எல்லாம் அதிகமாகவே கணக்கில் இருக்கு. அதனால தான் நீ இங்கே வந்திருக்க. இப்போது நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேளு. செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவ சாமி. உன் உடல் ம அழியக்கூடியது. எனவே ஆசைகளை முழுமையா துறந்து கடமையை செய்யப்பா. எவன் ஹரியின் பாதங்களில் சரணடைகிறானோ அவன் பேரானந்த பெருநிலையை பெற முடியும். அன்போடு Sai நாமத்தை சொல்லு. பரமாத்மா உனக்காக ஓடி வந்து உதவுவா சாமி. கடந்தவைகள் அனைத்திற்குமே நன்றி மட்டும் கோரு. உன் துணை மட்டும் எப்போதும் சாயிருப்பா உனக்கு. சோதனை என்று வாழ்வதற்கு இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல சாமி. கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்காக முடிவில்லா மகிழ்ச்சி அடுத்த மறுமையில காத்திருக்கிறது. நீ சந்தோஷமா இருப்ப, நீ நல்லா இருப்ப. நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும். உன் எண்ணத்துக்கு ரொம்ப நல்லாவே இருப்ப.
மகிழ்ச்சிக்கான மனிதனின் தேடல் என்பது அவனது உண்மையான சுயத்தை அறியாமல் தேடுவதாகும். சரணடைந்தவனை கடவுள் கைவிடுவதில்லை. நீங்கள் யார் என்பதை கண்டுபிடித்த பிறகு கடவுள் யார் என்று உங்களுக்கு காட்டுவார். நீங்கள் கண்டுபிடித்த பிறகு, நீங்கள் யார் என்பதை கண்டுபிடித்த பிறகு கடவுளை கண்டறியுங்கள். ஆன்மீக நடைமுறைகள் எல்லாமே நீங்கள் உடல் என்ற மாயையிலிருந்து விடுபடுவதற்காகவே. நான் என்ற அறிவு எப்போதும் உள்ளது. அதை ஆத்மா அல்லது பரமாத்மா அல்லது நீங்கள் விரும்பியதைப் போல அழைத்துக் கொள்ளலாம். நான் என்ற உடல் என்ற எண்ணத்திலிருந்து விடுபட வேண்டும். முதலில் சுயமாகிய அந்த நான் என்று தேட வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த சுயம் எங்கும் நிறைந்திருக்கிறது என்று அதன் மூலத்தை நீங்கள் உணர்தல் வேண்டும். தன்னை அறியாமல் வேறு ஏதாவது தெரிந்தால் என்ன? ஒருவன் தன்னை அறிந்திருந்தால் தெரிந்து கொள்ள என்ன இருக்கிறது? வெவ்வேறு ஜீவராசிகளில் வேறுபாடு இல்லாமல் பிரகாசிக்கும் அந்த சுயம் என்ற வார்த்தை தன்னில் அறியப்படும் போது ஒருவரின் இன்றி அமையாத இயல்பு பிரகாசமாக மாறும். பிரகாசம் மட்டுமே தனக்குள்ளே வெளிப்படும். அது அருளின் பிரகாசம். நான் என்ற அகங்காரம் அழிந்து மகிழ்ச்சியின் ஆத்ம மலர்ச்சி தனக்குள்ளே வரும். உருவத்தில் தன்னை அறிய முற்படுதல் தான் தியானம். ஆத்மாவை பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு வருமாயின் அதுதான் ஆத்ம விசாரம் எனப்படும். பக்தி உன் குறையை தீர்க்கும். அதற்கு வழி சரணாகதி அடைவது மட்டும்தான். பக்தி இருந்தால் உன்னுடைய குறைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். ஒரே வழி அப்பாவின் பாதங்களை சரணாகதி அடைந்து.
அவரிடம் உன்னுடைய முழு பொறுப்பையும் ஒப்படைப்பதில் மட்டுமே ஒரே வழி. நமது கடமைகளை சரிவர செய்தல் நமஸ்காரம் எனப்படும். ஆசை, இன்பம், சுகபோகங்கள் விஷயங்களை எல்லாம் அனுபவித்து ஒழித்தல் என்பது தீயை பெட்ரோலால் அணைக்க முயல்வது போன்றதே. புரிகிறதா? தீயை பெட்ரோலால் அணைக்க முயல்வது போன்றதுதான் உன்னுடைய சுகபோகங்கள் விஷயங்கள் எல்லாம் அனுபவித்து ஒழித்தல் என்பது. அனுபவிக்க அனுபவிக்க விஷய வாசனை வலுத்து மென்மேலும் நம்மை துன்புறுத்திவிடும். புலனின் இன்பத்தை தவிர்த்தாலேயே அவற்றின் நாட்டம் பலவீனமுறும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆசை இல்லாமல் இருந்தால்தான் நமக்கு நிம்மதி கிடைக்கும். ஒன்று கிடைத்தால் இன்னொன்று என்று அடுக்கிக் கொண்டே போகும்போது நமக்கு துன்பமும் நிம்மதி இழப்பும் தான் ஏற்படும். அப்பொழுதே ஆன்ம நாட்டத்தால் நம்மை எதுவுமே அடைய முடியாது. நம்மிடம் பேராசையின்றி இருந்தால் மட்டுமே நாம் எல்லாவற்றையுமே அடைய முடியும். அப்பொழுதுதான் ஆன்ம நாட்டம் நமக்குள் ஊடுருவி எல்லாவற்றையுமே அகற்ற முடியும். நிம்மதி நமக்கு தானாக வரும். துன்பத் துயரங்கள் எல்லாமே ஓடி ஒளிந்துவிடும். என் சுக வாழ்வு ஒரு மேகத்தை போல கலைந்து போனது. கஷ்டமான நாட்கள் என்னை கைது செய்துவிட்டன. மனதும் நரம்பும் தளர்ந்து விட்டதால் இரவு நேரங்களில் உறக்கம் வருவதில்லை. நன்மைக்கு காத்திருந்தேன், ஆனால் தீமை வந்தது. நம்பியவர்கள் துரோகத்தை இழைத்தனர். நீதியாக நடந்தே அநீதி என்னை அரசாள வந்திருக்கிறது என்றெல்லாம் நீ புலம்புகிறாய். வெளிச்சத்திலேயே உன் கால்கள் இடறுகின்றன. பகலிலேயே உன் கண்கள் இருட்டை சந்திக்கின்றன. சந்தோஷத்தை உணராமல் உன் மனம் தடுமாறுகிறது. எப்போதும் துக்கத்திலேயே மூழ்கிக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் நீ இப்போது நீயாக இல்லை. இதுதானே உன்னுடைய நிலைமை. குழந்தையே, நீ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் உனக்கு நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்போது உள்ள நிலையில் எல்லாமே உனக்கு எதிராக போனது போல தோன்றினாலும் கவலைப்படாதே. அது உலக இயல்பு. எதற்கும் முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. உனது நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு நிச்சயம் வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. உனக்கு நல்ல முடிவை அனைத்தையும் சாதகமாக நான் தருகிறேன். நீ என்றைக்கும் வாழ்வில் உண்மையாக இரு. அந்த வழியே உன் தடைகளையெல்லாம் தூளாக்கிவிடும். உன் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு.
எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் நீ சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய், ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்தது நானே கதி என்று இருக்கிறாய். என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன். நம்பிக்கை மட்டும் நீ இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கிவிட்டேன். உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு. பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக. என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூடவே வருவேன். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் நீ ஓடாதே. விழுந்தாலும் என்னால் முடியும் என்று எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவாய். ஒருவரின் மனதை உடைக்க எவராலும் முடியும். ஆனால் அம்மனதை தேற்றுவதற்கு ஒரு சிலரால் மட்டுமே இயலும். நான் இருக்கிறேன் உனக்காக. உன்னை தேற்றுவதற்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். என்னிடம் என்னை தேடி வருபவர் எப்போதும் அமைதி பெறுவார். அவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். எனது குழந்தைகள் நிறைய நம்பிக்கையுடன் என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். இது நான் எனக்குள் எடுத்திருக்கும் வாக்கு, சபதம். உனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் உறவால் ஏற்பட்ட பிரிவும் என்னை நீ வணங்குவதால் உனக்கு விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும். அவமானங்கள் எல்லாம் தூசியாகும். பிரிந்த உறவோடு நீ ஒன்று சேர்வாய். நிச்சயம் இது நடக்கும். அப்பா நான் சொல்கிறேன்.